ஹாய், இப்போ நம்ம பார்க்குற நெக்ஸ்ட் நியூ டாபிக் சந்திப்பிழை. சந்திப்பிழை நமக்கு எங்கே கவர் ஆகுதுன்னா யூனிட் ஒன்லேயே கவர் ஆகுது. Both group two and four ரெண்டுத்துக்குமே வந்து காமன் டாபிக் தான். ஸோ இதில் இருக்க பிவைக்யூ ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், சந்திப்பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஸோ இதுக்கு ஃபர்ஸ்ட் நமக்கு என்னன்னா வல்லினம் மிகும் மிகாடங்கள் அந்த கண்டிஷன்ஸ் தெரிஞ்சால் போதும். நமக்கு வல்லின எழுத்துக்கள் தான் வந்து இங்கே வந்து வருதா இல்லையான்னு செக் பண்ண போகிறோம். ஸோ க ச ட த ப ர இதான் நம்ம வல்லின எழுத்துக்கள் சொல்லுவோம். இது எல்லாத்துக்குமே புள்ளி வச்சுட்டா முடிஞ்சிருச்சு. இக்கு, இச்சி, இட்டு, இத்து, இப்பு, இற்று. ஓகே, ஸோ ஃபர்ஸ்டோட ஆன்சர் பார்க்கும்போது ஆப்ஷன் டி, கடற்கரையில் உப்பு காய்ச்சுதல் நடைபெறுகிறது. மலைப்பகுதிகளில் மலை பயிர்களும் நிலப்பகுதிகளில் உழவு தொழிலும் நடைபெறுகின்றன. எங்கெல்லாம் வந்து நமக்கு வந்து வல்லினம் மிகுந்திருக்கும் பாருங்க. இக்கு, இங்கே இப்பு, இப்பு, நிலப்பகுதி, உழவு தொழில். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு எங்கெல்லாம் இல்லை, அப்போ உப்பு பக்கத்தில் இங்கே கொடுக்கல ரெண்டு இடத்துல. ஸோ இதை ஆப்ஷன் நம்ம என்ன பண்ணிடலாம், உப்பு ஒமிட் பண்ணிடலாம். உப்பு இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு இங்கே என்னன்னா உள்ளே இருக்கிறதும் வந்து வல்லின எழுத்து தான், வன்தொடர் தான். ஸோ அதனால வந்து அங்கே கண்டிப்பாக வந்து வல்லினம் வந்து மிகும். இந்த ஞாபகம் வச்சிருங்க. அடுத்து செகண்டு, பண்பாட்டு கூறுகளை பேணி பாதுகாப்பது நமது கடமை. ஸோ இங்கே நம்ம பார்க்கும்போது பண்பாடு இங்கே இக்கு வருது, பண்பாட்டு கூறுகளை இப்பு பேணி, இந்த மூணு இடத்துலயே வரும்போது ஆப்ஷன் ஏ தான் வந்து கரெக்ட் ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன், வல்லைப்பாட்டின் சிறப்புக்கேற்ப முழவை முழங்குகின்றது. வல்லைப்பாட்டு இப்பு, சிறப்புக்கேற்ப இக்கு முழவை முழங்குகின்றது. ஆப்ஷன் ஏ தான் வந்து கரெக்ட் ஆன்சர். நெக்ஸ்ட், வேலை வாய்ப்புகளில் கணிசமான மாற்றங்களை செயற்கை நுண்ணறிவு செய்கிறது, கொண்டு வரப்போகிறது. ஸோ இங்க மாற்றங்களை மாற்றங்களை போது ஐ ஐ என்றது இரண்டாம் வேற்றுமை தொகு தொகை. ஓகேவா? அது வந்து நமக்கு வெளிப்படையா வந்தால் இரண்டாம் வேற்றுமை விரிகளில் வல்லினம் மிகும். வெளிப்படையா வந்திருக்கு, அப்ப இங்க வல்லினம் மிகும். இந்த ரெண்டு இடத்துலயும் இல்லாம இருக்கு, அப்ப இது தவறு. ஸோ இங்க நம்ம பார்க்கும்போது இந்த ஆப்ஷன்ல எதுல தவறா வருகிறது, வரப்போகிறது. இங்க இப்பு இல்லாம இருக்கு. ஸோ நம்ம சொல்லும் போது இது வரப்போகிறது, இப்பு கண்டிப்பா வரும். அப்ப ஆப்ஷன் பியும் தவறு, ஆப்ஷன் டி தான் correct answer. Next one option D, இந்த பூமியின் ஒவ்வொரு துகளும் எம் மக்களுக்கு புனிதமாகும். இந்த அந்த இந்த நமக்கு வல்லினம் மிகும். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த பக்கத்துல இப்பு வந்திருக்கு. ஓகேவா? எம் மக்களுக்கு கு கூன்றது நான்காம் வேற்றுமை விகுதி. I all கு இன் வரும். அப்ப நான்காம் வேற்றுமை விகுதி இல்லையோ நமக்கு என்னன்னா வல்லினம் மிகும். இரண்டாம் நான்காம் விதிகளில் வல்லினம் மிகும். இதுதான் கண்டிஷன். ஓகேவா? இரண்டாம் நான்காம்ல வல்லினம் மிகும், வெளிப்படையா வந்திருக்கு, கூல வந்திருக்கு. ஸோ ஆப்ஷன் டி தான் கரெக்டா. அந்த இந்த சொல்லி நமக்கு என்ன ஆகும், சுட்டு சொல்லி வந்து வல்லினம் மிகும். நெக்ஸ்ட், காலத்தை ஆராய்ந்து அறிந்து கொண்டால் நிகழ்காலத்தை செம்மைப்படுத்தி கொள்ளலாம். ஸோ நிகழ்காலத்தை அங்க இச்சு வந்திருக்கு, படுத்தி கொள்ளலாம். அந்த இடத்துல நமக்கு வந்து இக்கு வந்திருக்கு. நெக்ஸ்ட், பாலை குடித்து விட்டு பள்ளிக்கு புறப்பட்டான். ஸோ இங்கேயும் பாலை ஐ என்றது இரண்டாம் வேற்றுமை விரியில வந்து நமக்கு வந்திருக்கு, வெளிப்படையா வந்திருக்கு. அப்ப அங்க பாலை குடித்து விட்டு பக்கத்துல இப்பு பள்ளிக்கு புறப்பட்டாள். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட் ஆன்சர். இப்போ நமக்கு வந்து நாலு கொடுத்துட்டு எது ரெண்டு சரின்னு கூட கேட்குறாங்க. ஸோ இங்கே வந்து சந்தி பிழையற்ற வாக்கியம் எதுன்னா ஒன் அண்ட் த்ரீ. வாடை காற்று வீசியது. ஸோ வாடை காற்று நம்ம வடக்கு பக்கத்துல வர காற்று தான் சொல்லுவோம். ஸோ திசை பெயர்ல வல்லினம் மிகும், அதனால வாடை காற்று வீசியது ஆப்ஷன் ஒன்ல வந்து மிகும், இது கரெக்டு. நெக்ஸ்ட், வெயில் சட்டென தணிந்தது என அப்படின்ற சொல்லுலயும் நமக்கு என்ன ஆகும்னா வல்லினம் மிகும். என அந்த சொல்லுலயும் நமக்கு வல்லினம் மிகும். என, ஆய், இனி, ஆக இப்படி முடிகிற இடத்துல எல்லாம் வந்து வல்லினம் மிகும். ஸோ சட்டென, அப்போ நமக்கு ஒன் அண்ட் த்ரீ தான் வந்து சரி. நெக்ஸ்ட், கடைக்கு செல்லும் போது துணி பைகளை எடுத்து செல்வேன். கடைக்கு கூ வந்திருக்கிற இடத்துல நமக்கு வந்திருக்கு. கடைக்கு செல்லும் போது துணி பைகளை எடுத்து செல்வேன். இங்க ஒரு இப்பு எடுத்து செல்வேன். Option C correct answer. Next, தென்னாடு விளங்குற திகழன் மொழி. ஸோ இங்க பிழை உள்ள தொடர் கேட்டிருக்காங்க. இங்க கொடுத்ததுலேயே வந்து இதுதான் பிழைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு பாடல் வரி தவற இல்லை ஸ்பெல்லிங் தவறுன்னு தெரியல, இது என்னன்னு சொல்லிட்டு இங்க கமெண்ட்ல சொல்லுங்க, எனக்கு தெரியல. ஆப்ஷன் சி டி வந்து கரெக்டா இருக்கு, ஒரு லைனா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இங்க என்ன தவறுன்னு தெரியல, அது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. Tenth question number. Next eleventh one, மெய்கீர்த்திகள் புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டுபவை. ஸோ இங்க பார்க்கும்போது எழுதப்பட்டு இந்த இடத்துல நமக்கு வந்து வல்லினம் மிகுந்திருக்கு, கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை. இங்க இப்பு வராம இருக்கு, இந்த இடத்துல வந்து இப்பு வராம இருக்கு. ஸோ ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்ட் ஆன்சர். நெக்ஸ்ட், கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கூ என்று விகுதி வெளிப்படையா வந்திருக்கு, இங்க வல்லினம் மிகுந்திருக்கு. அப்போ வந்து ஃபர்ஸ்ட் கரெக்ட். நெக்ஸ்ட், கைப்பொருள் தன்னின் மெய்ப்பொருள் கல்வி. ஓர் எழுத்து ஒரு மொழியிலும் வல்லினம் மிகும். கையின்ற ஓர் எழுத்து ஒரு மொழி பக்கத்து வல்லினம் மிகும். ஓகேவா, இது ஒரு கண்டிஷன் இருக்கு. ஸோ ஒன் அண்ட் ஃபோர் தான் இங்க வந்து கரெக்ட் ஆன்சர். நெக்ஸ்ட், ஆசிய யானைகளில் ஆண் யானைக்கு தந்தம் உண்டு. ஆண் யானைக்கு தந்தம் உண்டு. இத்து இங்க என்ன லெட்டர் இருக்கோ அதோட மெய் எழுத்து இங்க வரணும். யானைக்கும் யானைக்கு ஸோ இப்படி கொடுத்துருக்காங்க. அப்ப இதெல்லாம் தவறு. ஆப்ஷன் ஏ தான் வந்து கரெக்ட் ஆன்சர்.
நெக்ஸ்ட் ஒன், முதியவருக்கு கொடுக்க சொன்னார். முதியவருக்கு பக்கத்துல இக்கு கொடுக்க சொன்னார். பண்டைய தமிழ் நாகரிகம் தனிப்பெரும் நாகரிகம். நம்ம ரீட் பண்ணும்போது தெரியுது பண்டை தமிழ் இத்து வந்திருக்கு, தனிப்பெரும் தனி இனி அங்கெல்லாம் வந்து நமக்கு என்ன வரும்? வல்லினம் மிகும். நெக்ஸ்ட் சிற்பக்கலை கூடமாக திகழ்கிறது. கலை பக்கத்துல இக்கு கூடமாக திகழ்கிறது. பின்வருவற்றில் தவறான செய்தியை தரும் தொடர். இதுல எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. எட்டு பத்து ஆகிய எண்ணு பெயர்களில் வல்லினம் மிகாது. ஸோ இது தவறு. அங்க வந்து என்ன ஆகும்னா வல்லினம் மிகும். எட்டு பத்து தவிர பிற நம் நம்பர்ஸ் எண்கள்ல தான் வல்லினம் மிகாது. ஓகேவா? ஸோ எயிட் டென் ரெண்டுத்துலயுமே வந்து மிகும். ஆப்ஷன் சி தான் வந்து இங்க கொடுத்துருக்கிறது வந்து தவறானது. நெக்ஸ்ட், உலக பெரும் புகழை பெற்று தந்த சிறந்த நூல் திருவள்ளுவரின் திருக்குறள். உலக அங்க பக்கத்துல இப்போ வந்திருக்கு, புகழை ஐ வெளிப்படையா வந்திருக்கு. அப்ப அங்கேயும் நமக்கு என்ன வந்திருக்கு? இப்போ வந்திருக்கு. நெக்ஸ்ட், நெகிழி பையை புறக்கணிப்போம் நெடுநாள் வாழ்வோம். நெகிழி பை ஐ பையைன்னு வரும்போது அங்க இப்போ வந்திருக்கு, ஐ வரும்போது இப்போ வந்திருக்கு. புறக்கணிப்போம் அது பக்கத்துல இக்கு வரணும். நெகிழி பை இந்த இடத்துல நமக்கு என்ன வந்து இப்போ வந்திருக்கு. நெக்ஸ்ட் இங்க வந்து சந்தி பிழையற்ற வாக்கியங்கள் கேட்டிருக்காங்க. ஒன் அண்ட் த்ரீ தான் கரெக்ட். நேரத்தை நேரத்தை சரியாக ஆக அந்த இடத்துலயும் ஐன்றது வெளிப்படையா வந்து ஸோ இது வந்து நம்ம கரெக்டு. நெக்ஸ்ட், வாழ்க்கை பயணமே வேறுபட்ட பாடங்களை கற்று தருகிறது. இங்கேயும் ஐ நமக்கு வந்து வெளிப்படையா வந்திருக்கு. ஒன் அண்ட் த்ரீ தான் வந்து கரெக்ட் ஆன்சர். கதையை படித்தேன். ஸோ இதை பார்க்கும்போது தெரியுது இரண்டாம் வேற்றுமை தொகை வெளிப்படையா வந்திருக்கு. கதையை படித்தேன் விரியில இருக்குது. இரண்டாம் வேற்றுமை விரியில வரும், தொகையில தான் வந்து வல்லினம் மிகாது. நெக்ஸ்ட் சந்திப்பிழையற்ற வாக்கியம். காட்சியை பார் கதவை திற. ரெண்டு இடத்துலயும் வந்து காட்சியை பார் கதவை திற ஐ என்றது வந்து வந்திருக்கு. ஐ என்றது வெளிப்படையா வந்திருக்கு. இரண்டாம் வேற்றுமை விரியில வந்து வல்லினம் மிகும். ஸோ என எனன்ற இடத்துல நம்ம கண்டிப்பா வரணும், இக்கு வந்திருக்கணும். ஆனா இங்க கொடுக்காம ஊருக்கு செல் நான்காம் வேற்றுமை இடத்தையும் நமக்கு வந்திருக்கணும், இங்க வராம இருக்கு. ஸோ அப்போ வந்து ஒன் அண்ட் ஃபோர் தான் வந்து கரெக்ட் ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன், ஆசிரியர் வருவதாக கூறி சென்றார். வருவதாக ஆகன்ற சொல்லி நமக்கு என்ன ஆகும்? வல்லினம் மிகும். கூறி சென்றார். ஆப்ஷன் பி வந்து கரெக்ட் ஆன்சர். அடுத்து கண்களை கசக்கி கொண்டு பார்த்தான். ஸோ கண்களை பக்கத்துல இக்கு வரணும், கசக்கி இக்கு வந்திருக்கு, கொண்டு பார்த்தான். ஒன்றை சொல்லுவதற்கென்றே இசைக்கப்படும் இசை இசைக்க வல்ல தாளக்கருவி பறை. இங்க நமக்கு எங்கெல்லாம் வந்திருக்கு பாருங்க. ஒன்றை ஐ வந்திருக்கா. ஒன்றை சொல்வதற்கென்றே இசைக்கப்படும் இசை இசைக்க வல்ல இங்க இங்க இக்கெல்லாம் கொடுக்காம இருக்காங்க. தாள கருவி இங்கே நமக்கு என்ன வந்திருக்கு? இக்கு வந்திருக்கு, வல்லினம் மிகுந்திருக்கு. அடுத்து கால வெள்ளத்தில் கரைந்து போன மொழிகளுக்கிடையில் நீந்தி தன்னை நிலைநிறுத்தி கொண்டுள்ளது தமிழ். நமக்கு இங்க நீந்தி பக்கத்துல நிறுத்தி ரெண்டு இடத்துலயும் வல்லினம் மிகும்.
நெக்ஸ்ட் வல்லினம் மிகா இடத்தை காண்க. வல்லினம் மிகா இடம் டைரக்டா கேட்டிருக்காங்க. குடி தண்ணீர் வந்து வல்லினம் மிகாது. சில பார்க்கும்போது கனா கண்டேன், கனா கண்டேன் என்ன கண்டிஷன்னா தனிக்குறிலே அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும். இது தனிக்குறில காண்டு தனிக்குறில், அதுக்கு அடுத்து வந்திருக்க ஆகார எழுத்து நான்றது ஆ உடைய சவுண்ட்ல வர லெட்டர், அங்க வந்து கண்டிப்பா வந்து வல்லினம் மிகும் இக்க. ஸோ இன்னொரு ஆப்ஷன், இன்னொன்னு நமக்கு புக்ல என்ன கொடுத்துருப்பாங்க, நிலா சோறு, நிலா கூட்டல் சோறு, நிலா சோறு. நமக்கு இங்க வந்து இச்சு வரும். தனிக்குறில அடுத்து வந்திருக்கு ஆகார எழுத்து. இது பார்க்கும்போது தனிச்சிறப்பு, தனி நீ எல்லா இடத்துலயும் நமக்கு என்ன வரும்னா வல்லினம் மிகும். பூ பந்தல். ஸோ ஓரு ஓர் எழுத்து ஒரு மொழியும் வல்லினம் மிகும் சொல்லியிருக்கேன்னா, ஸோ இது எல்லாமே வந்து மிகும்க்கு, குடித்தண்ணீர் மிகாது. நெக்ஸ்ட் ஒன், இங்க எது இதெல்லாம் கரெக்டுன்னு கேட்டிருக்கான். சந்திப்பிழையற்ற வாக்கியம் ஒன் அண்ட் ஃபோர் தான். பதிகம் என்பது பத்து பாடல்களை கொண்டது. ஸோ பத்து நம்பர்ஸ், பத்து எட்டு வல்லினம் மிகும். அப்போ இதுதான் நமக்கு கரெக்டு. அடுத்து ஃபோர்த் ஒன், விழாக்களின் போது இசைக்கருவிகளை இசைப்பது வழக்கம். இசைக்கருவி இங்கே இக்கு வந்திருக்கு. One and four correct answer. அடுத்து வல்லினம் மிகும் மிகா தொடரின் பொருளறிந்து பொறுத்துக. ஸோ இதுல மேட்சிட்டும் நம்ம கேட்குறாங்க. பாலை பாடினால், பாலை பாடினால்ன்றது என்னன்னா பாலை திணையை பாடினால். இங்க பாலை என்று பாலை திணையை சொல்றாங்க. பாலை பாடினால் இப்போ வந்துச்சுன்னா பாலினை பாடினால், பாலினை பாடினால். தேரை பார்த்தால், தேரை பார்த்தால் என்ன, தேரை ஒன்றும் உயிரினத்தை பார்த்தால். இப்போ வரதுக்கு முன்னாடி எதுனா அந்த தேரைன்னு சொல்லி உ-, உயிரினம் இருக்குல்ல, அதை சொல்றாங்க. தேரை பார்த்தோம்னா தேரினை பார்த்தால், கோவில் திருவிழாலாம் நமக்கு தேர் வரல, அந்த தேரை வந்து சொல்றாங்க. ஸோ நமக்கு வல்லினம் மிகுந்தால் ஒரு மீனிங், இல்லைன்னா ஒரு மீனிங், அதான் வந்து இங்க நம்ம தெரிஞ்சிருக்கணும். Answer four three one two. அடுத்து சந்திப்பிழையற்ற வாக்கியம் ஒன் அண்ட் ஃபோர். முல்லைக்கு தேர் தந்து, முல்லைக்கு இங்க நமக்கு இத்து வந்திருக்கு. மழை மேகத்தை விட இப்பு புகழ் பெற்றவன். ஸோ இங்க புகழ் வரல, ஓகே, வள்ளல் பாரி. அடுத்து நமக்கு பார்க்கும்போது ஃபோர்த் ஒன், புலவரின் சொல்லுக்காக தன் தலையவே தர துணிந்தான் குமணவள்ளல். ஒன் அண்ட் ஃபோர் வந்து correct answer. Next one, first மாட்டை ஐ இருக்கிறதுல நமக்கு என்ன வல்லினம் மிகும் செய்து கரெக்டா இருக்கு. மாட்டை தழுவும் வீரருக்கு அந்த அந்த என்ன சுட்டு பெயர்ல வந்து வல்லினம் மிகும். பண முடிப்பு சொந்தமாகும். First one correct. Fourth one, Tamil மக்களின் வீரத்தை ஐ வந்திருக்கு. ஸோ இங்க வரணும். இங்க ஒண்ணு தெரிஞ்சாலும் நம்ம வந்து என்ன பண்ணலாம், இதை ஒமிட் பண்ணிடலாம். ஓகேவா? அப்ப ஈஸியா தெரிஞ்சிடும். கலையாக திகழ்வது புலியாட்டமானது. ஸோ ஏன்னா நமக்கு எத்தனை ரெண்டுன்னு கொடுத்துட்டாங்க. இந்த ரெண்டு சென்டென்ஸ்ல ஒரு காம்பினேஷன், இந்த ரெண்டு சென்டென்ஸ்ல ஒரு காம்பினேஷன் போது நம்ம ஒரு கெஸ் பண்ணிட்டோம்னா, ஒன்னு கெஸ் பண்ணிட்டாலே ஆன்சர் தெரிஞ்சிடும். ஒன் அண்ட் ஃபோர் தான் கரெக்ட் ஆன்சர். அடுத்து இங்கே ஒன் அண்ட் த்ரீ, பிற நாட்டு சிற்பங்களை ஐயின் வந்திருக்கு, அங்க வந்திருக்கு நமக்கு வல்லினமிகும் காட்டிலும் தமிழக சிற்பங்கள் தனித்தன்மையுடன் திகழ்கின்றன. நெக்ஸ்ட் முன்பகுதி மட்டும் தெரியும்படி அமைக்கப்பட்ட சிற்பங்களை புடைப்பு சிற்பங்கள் எனலாம். சிற்பங்களை இந்த இடத்துல ஆப்ஷன் ஏ வந்து கரெக்ட் ஆன்சர்.
அடுத்து கயிற்று கட்டிலில் தன்னை மறந்து உறங்கினான். கயிற்று அந்த சவுண்ட்ல வரும் டபுள் இங்க ஒற்று ரெற்றிக்கிற இடத்துல நமக்கு வரும்போது கண்டிப்பா வல்லினம் மிகும். ஓகேவா? கயிற்று கட்டிலில் தன்னை மறந்து உறங்கினான். தவறான செய்தி கேட்டிருக்காங்க. எட்டு பத்து ஆகிய பெயர்கள் வல்லினம் மிகாதுன்னு கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்துட்டோம், மிகும். எயிட் அண்ட் டென்ல வந்து வல்லினம் மிகும். நெக்ஸ்ட் கைவினை கலைகளுள் ஒன்றை கற்றுக்கொள்வேன். ஒன்றை ஐ வெளிப்படையா வந்துருக்கு, அங்க வல்லினம் மிகும். சந்திப்பிழை இல்லாத தொடரை காண்க. மெட்டுக்கு பாட்டு பாடு. மெட்டுக்கு கூ நான்காம் வேற்றுமை விரியில வந்து வல்லினம் மிகும். பாட்டு பாடு. இங்கே நமக்கு என்னன்னா இது வன்தொடர் குற்றியலுகரம், அங்கே நமக்கு என்ன ஆகும்? வல்லினம் மிகும். அந்த காட்சியை பார். இதுல பார்க்கவும் அந்த அந்த இந்த வல்லினம் மிகும். காட்சியை பார். ஐ என்ற இரண்டாம் வேற்றுமை விகுதி வந்திருக்கு. ஸோ இங்கே நமக்கு வந்து வல்லினம் மிகும். அடுத்து மூங்கிலை கொண்டு பல வகையான கைவினை பொருட்கள் செய்யப்படுகின்றன. மூங்கிலை ஐ வந்திருக்கா, இங்க இடத்துல நமக்கு வந்து வரும். கண்காணிப்பு கருவி அசைவு நிகழும் பக்கம் தன் பார்வையை திருப்புகிறது. ஸோ இங்கே வந்து பார்வையை திருப்புகிறது. இந்த இடத்துல சந்திப்பிழையை நீக்குக. ஓகே, கண்காணிப்பு கருவி இங்கே. தகவல்களை திரட்டு. ஃபர்ஸ்ட் ஒன் கரெக்டு. முதியவருக்கு கொடுத்து நம்ம பார்த்தா அதே தான். ஐயும் கூவும் வெளிப்படையா வந்திருந்தா அங்க நமக்கு வல்லினம் மிகும். நெக்ஸ்ட் நமது நாட்டின் பாரம்பரிய சின்னங்களை பாதுகாப்போம். சின்னங்களை ஐ வந்திருக்கு, அங்க வந்து இப்போ வந்திருக்கும். பாரம்பரியம் பக்கத்துல பாரம்பரிய இச்சு வந்திருக்கு. சின்னங்களை பாதுகாப்போம். நெக்ஸ்ட் மனித கண்டுபிடிப்புகள் அனைத்திலும் நன்மை தீமை என்று இரண்டு பக்கங்கள் இருந்தே வந்திருக்கின்றன. பிழையை நீக்குங்க. இங்க இருக்க என்ன பிழைனா கண்டுபிடிப்புகள் இப்போ வராது. அடுத்து இரண்டு பக்கங்கள், இங்கே நமக்கு என்னது இக்கு வரல, இப்பு வரல. ஏன்னா நமக்கு என்னன்னா வன்தொடர் குற்றியலுகரத்துல தான் வந்து என்னன்னா வல்லினம் மிகும். இது நமக்கு இரண்டு நம்ம மென்தொடர்ல வந்துடும். நெக்ஸ்ட் வானை தொடும் அளவுக்கு அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். ஸோ வானை ஐ வந்திருக்கா, இங்க வரும் வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த இடத்துல நமக்கு வல்லினம் மிகும். கைவினைகளுள் ஒன்றை கற்றுக்கொள்வேன். ஒன்றை அங்க இக்கு கற்று அந்த பக்கத்துல இக்கு வரும். பிழை நீக்குக. ஸோ இங்க என்னன்னா நமக்கு வந்து வல்லினம் மிகும்லாம் கிடையாது. லாஸ்ட் முறைய விகுதி. சர் ஆர்த்தர் காட்டன் கல்லணையில் கட்டுமான உத்தியை கொண்டுதான் தௌலீஸ்வரம் அணையை கட்டினார். ஸோ கட்டினார், அவரை வந்து மரியாதை காரணமாக வந்து சொல்ற விகுதியை கொண்டு முடிஞ்சிருக்கு. இங்க பார்க்கும்போது கட்டியதுன்னு கொடுத்துருக்காங்க, எல்லாமே கட்டினார் தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, இங்க வேற என்ன உத்தி, இங்க இக்கு வந்திருக்கு. உத்தி கொண்டு, உத்தி கொண்டுன்றதை விட நம்ம உத்தியை கொண்டு அது சொல்லும் போது தான் கரெக்டா இருக்கு. ஓகேவா? அதே மாதிரி ஐ வந்து வெளிப்படையா வந்திருக்கு, இதுதான் கரெக்டு. சென்டென்ஸ் வைஸ் பார்த்தாலும் வந்து ஆப்ஷன் சி தான் கரெக்டா இருக்கு. நெக்ஸ்ட் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துவேன். பிழை பிழை திருத்தம், சிக்கனமாக பயன்படுத்துவேன்.
இது எல்லாத்துலயும் வந்து சிக்கனமாக எழுத்து சொல்ல பேச்சு சொ- சிக்கனமாக இது பிரிச்சு கொடுத்துருக்காங்க. சிக்கனமாக இம்மு கொடுத்துருக்காங்க, சிக்கனமாக. இதை பார்க்கும்போது வந்து இதுதான் வந்து கரெக்ட், சிக்கனமாக. அடுத்து சந்தி பிழையற்ற வாக்கியம், குதிரை தாண்டியது. அடுத்து வரும்படி சொன்னார். இந்த ரெண்டு குதிரைன்றது ஒரு எழுவாய் சொல், அங்க வந்து வல்லினம் மிகாது. ஸோ அப்போ இது தவறு. வரும்படி படின்ற முடிக்கிறதுலேயே வந்து நமக்கு வந்து வல்லினம் மிகாது. So option two and three தான் வந்து கரெக்டாக. அடுத்து வங்கி கணக்கை பயன்படுத்து. வங்கி பக்கத்துல இக்கு வரக்கூடாது, கணக்கை அங்கதான் வந்து நமக்கு இக்கு வரணும். ஏன்னா அங்க வந்து ஐ வந்து வெளிப்படையா வந்திருக்கு. ஸோ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அடுத்து தமிழுக்கு முத்தமிழ் என்னும் சிறப்பு பெயரும் உண்டு. ஸோ தமிழுக்கு அப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து இம்மு வரும். இதோட மெய்யெழுத்து இம்முன்னு சொல்லிட்டு இங்கே போடக்கூடாது, அவங்க வல்லினம் மிகுதா தான் பார்க்கணும். இம்மு நமக்கு மல் வல்லினத்துல வராது, சிறப்பு பக்கத்துல நமக்கு வரும், சிறப்பு பக்கத்துல மிகும். ஸோ ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்ட் ஆன்சர். ஓகே, இது நமக்கு புக்ல இருக்க சென்டென்ஸ் தான். நல்ல தமிழுக்கு எழுதுவோம், தமிழுக்குன்னு வரக்கூடாது, நல்ல தமிழில் எழுதுவோம். அடுத்த கொஸ்டின், சால தவ முதலிய உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகும். சால தவ தட குழ, இந்த நாலுத்துலயும் நமக்கு என்னன்னா வல்லினம் மிகும். நல்லா இருக்கு. சால தவ தட குழ வல்லினம் மிகும். அடுத்து குழலியும் பாடத் தெரியும் தொடரில் உள்ள பிழையை நீக்கி சரியான தொடரை எழுதுக. குழலிக்கு பாடத் தெரியும், இது ரீட் பண்ணும்போது தெரியுது குழலிக்கு அவங்களுக்கு பாடத் தெரியும் சொல்றதுதான் கரெக்ட். இதுவும் புக்ல இருக்கிறது தான். நெக்ஸ்ட் ஒன், இசை தமிழில் வழி நாடக தமிழுக்கு இயக்கமில்லை. இசை பக்கத்துல இத்து, நாடக தமிழ் அங்க ஒரு இத்து வந்திருக்கா. ஸோ இதுல பிழையற்ற தொடர் பார்க்கும்போது ஆப்ஷன் டி கடுகை இத்து, கடுகை துளைத்து ஏழு கடலை அங்க இப்பு புகட்டி குறுக தரித்த குரல். நெக்ஸ்ட் போர்க்கோலம் பூண்டு வந்து பரதனது சேனையை ஐ அங்க வந்திருக்கா. ஸோ இந்த இடத்துல நமக்கு வந்து இக்கு வந்திருக்கு, இங்க இக்கு. கண்டகுகன் ராமனை வெல்ல கருதி வந்தான் என்று எண்ணியான். ஸோ இங்க ராமனை இந்த இடத்துல வந்து எதுலேயுமே வந்து நமக்கு வந்து இல்லை. ஸோ அதனால நமக்கு ப்ராப்ளம் இல்லை. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், உணவு உடை அடிப்படை தேவை. ஸோ இங்கே பார்க்கும்போது இங்கே எல்லாமே கமா கமா வந்திருக்கு. உணவு உடை அடிப்படை தேவை இத்து, அந்த நமக்கு இத்து வரணும். இங்கெல்லாம் கொடுக்காம இருக்காங்க, இங்கேயும் கொடுக்காம இருக்கு. தேவையை ஐ வெளிப்படையா வந்திருக்கு. ஸோ இந்த இடத்துலயே வந்துடும். அப்படியே தெரிஞ்சிச்சு ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்ட் ஆன்சர். தமிழில் வரலாற்று கருத்துக்களையும் பண்பாட்டு கூறுகளையும் காண முடியும். ஸோ இங்கே பாருங்க, வரலாற்று இங்கே இக்கு வந்திருக்கு, பண்பாட்டு இங்கே இக்கு வந்திருக்கு. Option B correct answer. அடுத்து புத்தக படிப்பு தேவை, அத்தோடு பட்டறிவை சேர்த்து கொள்ளல் வேண்டும். புத்தக படிப்பு இத்து பட்டறிவை வை வெளிப்பட இங்கே சேர்த்து கொள்ளல் வேண்டும். ஆப்ஷன் பி தான் கரெக்ட் ஆன்சர். அடுத்து கீழ்கண்டக்கூடிய எது சரியானது கேட்டிருக்கா. வினைத்தொகையில் வல்லினம் மிகாது கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வல்லி வல்லினம் மிகாது, இதுதான் நம்ம கரெக்ட் தான். வினைத்தொகையில வல்லினம் மிகாது. சால தவ தடக்குழ இது வந்து மிகும் பார்த்தோமா, இங்க மிகாது கொடுத்துருக்கோம். வந்தோட குற்றியலுகரத்துல கண்டிப்பா வல்லினம் மிகும். இது மிகாது கொடுத்துருக்கோம். உவமை தொகையிலையும் மிகும். ஸோ கொடுத்துருக்கல வந்து இது மட்டும் தான் வந்து கரெக்ட் ஆன்சர். நெக்ஸ்ட் மாறன் பத்தாம் வகுப்பு படிக்கிறான். பத்தாம் வகுப்பு படிக்கிறான். Option C correct answer. ஏழைகளுக்கு இங்க இப்போ நமக்கு வராம இருக்கு. பெண்களுக்கு, மக்களை, ஸோ இந்த இடத்துல வராம இருக்கா? கூ ஐ வர இடத்துல வராம இருக்கு. Option C the correct answer. Next கீழ்காணும் வல்லின மிகா இடம் குறித்து இலக்கண கூற்று பிழையான கூற்று. இரண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகாது. ஸோ நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தது வந்து ஐ வெளிப்படையா வந்தா விரினா வெ-, வெறி வெளிப்படையா இருக்கு. அங்க வந்து மிகும் தான் பார்த்தீங்க, மிகாதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் நமக்கு வந்து தவறானது. எழுவாய் தொடர்ல மிகாது, இது கரெக்டு. வினை தொகையிலையும் மிகாது, கரெக்டு. உம்மை தொகையிலையும் மிகாது. நெக்ஸ்ட் சந்திப்பிழை இல்லாத தொடர். கை தொழில், கை பக்கத்துல ஒரு எழுத்து ஒரு மொழி நமக்கு வல்லினம் மிகும். ஒன்றை ஐ வெளிப்படையா வந்து ஒன்றை கற்றுக்கொள். நெக்ஸ்ட் வல்லின மிகா இடம். ஸோ வல்லின மிகா இடம் இங்கே எது தவறுன்னு கேட்டிருக்கான். பிழையான கூற்று. நான்காம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகாது. விரினா கூ வெளிப்படையா வர இடத்துல நான்காம் வேற்றுமை உருபு கூதன, அது வந்து வெளிப்படையா வரும் மிகாதுன்னு கொடுத்துருக்காங்க. தவறு, மிகும் தான் வந்து சரி. அப்போ வினை தொகையில மிகாது, இது கரெக்டு. உண்மை தொகையில வராது. தாய் தந்தை, தாயும் தந்தையும் அந்த இடத்துல நமக்கு இத்துலாம் வராது. இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது, இதுவும் கரெக்ட். தொகையில மிகாது, விரியில தான் மிகும். இந்த ரெண்டுமே டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. தொகைனா தொக்கி மறைந்துன்னு அர்த்தம். அடுத்து பிழையற்ற தொடர். கயிற்று கட்டிலில் தன்னை மறந்து உறங்கினான். Option B correct. Next திரையரங்குகளில் திரைப்படம் காட்ட ஒலி ஒளி படக்கருவி பயன்படுத்தப்படுகிறது. இதை நம்ம மேலே பார்த்துட்டோம். சங்க காலத்தில் இசைத்தமிழ் சீரும் சிறப்பும் முற்று திகழ்கிறது. எங்கெல்லாம் வந்திருக்கு? இசை பக்கத்துல, முற்று பக்கத்துல. அடுத்து எட்டு தொகையில் பதித்து பற்று சுவடியும் ஒன்று. எட்டு பக்கத்துலயும் பத்து பக்கத்துலயும் கண்டிப்பா வல்லினம் மிகும். இப்போ ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்ட் ஆன்சர். விடையை தேடி பார்க்க கடினமாக உள்ளது. விடையை ஐ வெளிப்படையா வந்திருக்கிறது வல்லினம் மிகும். சாரி பார்க்க வந்து ரெண்டுத்துலயும் வந்திருக்கு. தேடி பார்க்க இந்த இடத்துல நமக்கு வந்திருக்கு, பார்க்க பக்கத்தே வல்லினம் மிகும். Option B correct answer. Next எல்லா சத்துக்களும் கிடைக்கும்படியாக நம் உணவு பழக்கம் அமைய வேண்டும். உணவு பக்கத்துல இப்பு வரணும், எல்லா சத்துக்களும் அங்கே வந்து இச்சு வரணும். நெக்ஸ்ட் ஆப்ஷன் சி மனித ஆற்றல் வள அணிவணி அணிவகுப்பே நம்மை பொருளாதார சாதனைக்கு இட்டு செல்லும். சரி, எங்கெல்லாம் வந்திருக்கு? இப்ப நம்மை பக்கத்துல ஐ நம்மை த பொருளாதார இட்டு இங்க எல்லா இடத்துலயும் வல்லினம் மிகும். Option D correct. புரட்சி, புரட்சி பக்கத்துல வல்லினம் மிகும். புரட்சி பூக்கள் பூத்து குலுங்கிய புதுவையில் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் தோன்றினார். ஸோ, ரெண்டு இடத்துலயும் புரட்சி பக்கம் நமக்கு என்ன வந்து வல்லினம் மிகுந்திருக்கு. தமிழ் துறை பணியை விரும்பி கேட்டு ஏற்ற பரிதிமாற் கலைஞர். தமிழ் துறை பணி ஐ இந்த இடம்.
இங்க வந்து என்னன்னா செ- சென்னை கிறித்துவ கல்லூரிக்கு வந்திருக்கணும், இங்க வராம இருக்கு. ஸோ அப்போ வந்து இது தவறு. நெக்ஸ்ட் சந்திப்பிழை இல்லாத தொடர். இயற்கை பிரிவுகள் செயற்கை பிரிவுகளாய் தம்மை விளைத்தலை கண்டார். ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்ட். இங்கே பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் அண்ட் தேர்டு கரெக்டு. கயிற்று கட்டில் தன்னை மறந்து உறங்கினான். தேர்டு மேடை பேச்சு மிகுந்த பயனை தரும் தரவல்லது. Option third correct. Next மருத்துவ படிப்பிற்கு என்னை தேர்வு செய்தனர். என்னை பக்கத்துல இத்து வரணும். மருத்துவ இப்பு படிப்பிற்கு தேர்வு செய்தனர். கதை படித்தேன், கதையை படித்தேன். ஐ வந்து வெளிப்படையா வந்தா நமக்கு என்ன பண்ணாங்க, வல்லினம் மிகும். இந்த வீடியோ வந்து செவன்டி சிக்ஸ் கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். சந்திப்பிழை வந்து நம்ம முக்கியமான அங்கே வந்து என்ன தேவைன்னா வல்லினம் மிகா மிகா அடங்கு அந்த கண்டிஷன்ஸ் தான் தெரிஞ்சிருக்கணும். அதே வந்து நம்ம டீட்டெயில்டாக இங்கே கொடுத்துருக்கிறத பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் நியூ டாபிக் பார்க்கலாம். Thank you. So அடுத்து அடுத்த வீடியோ வந்து வேறு எப்படின்னா கொண்டு போகணும்னா நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீக்ல எப்படி இருந்தாலும் நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆகிடும். Thanks for வாட்சிங்.